ஒளி அளித்து இருளழித்து விளங்கும் ஒளி தீபமே ஒளிந்திருக்கும் மனவிருளை வீழ்த்திட உதவுமாம். திருமாலும் பிரம்மனும் தேடியே அலைந்தனர் சிவந்தனின் உருவத்தின் அடிமுடி காண்கிலர். சரணமென்றடைந்த பின் முழு உரு வேண்டினர் சால சிறந்த தீபமாய் ஈசன் அங்கு தோன்றினார். இத்தகு நாளிதை தமிழரும் கொண்டாடுவர் சங்க காலம் தொட்டங்கே பண்டிகை ஆக்கினர். விளக்கேற்றி வைப்பதால் வரும் வினை தீருமாம் வணங்கி பூசை செய்வதால் வளம் பல விளையுமாம். இருமுக விளக்கது குடும்பத்தின் பிணைப்புக்காம் மும்முக விளக்கது கல்வி சுகம் புத்திக்காம் நால்முக விளக்கது பசுவும் பால் பூமிக்காம் ஐமுக விளக்கெனில் தரித்திரம் போக்குமாம். நினைத்தது நடந்திட ஒரு முக விளக்கு போதும் பல்முக விளக்கெனில் பரந்து நன்மை விரியுமே. பல்வித பயன் அளிக்கும் நல்விளக்கை ஏற்றுவோம் பரமனின் பதம் நினைந்து பணிந்து நாமும் உயருவோம்.